மக்களே, விக்கல்ஸ் விக்ரமுடைய உண்மையான முகம் இப்போ தான் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஆள் எந்த அளவுக்கு வந்து நடிச்சிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே வந்து இப்போ தான் தெரியுது. இந்த ஆள் நிறைய இடங்கள்ல வந்து உடஞ்சி அழுதார். போன டைம்லாம் இவங்க சாண்ட்ரா பண்ணும்போது அந்த டாஸ்கில் வந்து ரொம்பவே வந்து காயப்பட்டு ரொம்ப அழுதப்பெல்லாம் எனக்கே வந்து பரிதாபமாக இருந்தது. ஏடா இந்த மனுஷனை இந்த அளவுக்கு காயப்படுத்துறீங்களே, ரொம்ப ஒரு வெகுளியான மனுஷன் நாட்டுங்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் நானே வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணேன். ஆனால் இவர் வந்து வெகுளியான மனுஷன் கிடையாது. இவருக்குள்ளேயும் வந்து ஒரு ஆங்கர் பேஸ் வந்து இருக்குது, இவருக்குள்ளேயும் வந்து ஒரு ஈவில் பேஸ் அந்த முகம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே இப்போ தான் தெரியுது. ஏன்டா அப்படின்னா நேற்று நடந்த சம்பவங்கள்லாம் வந்து பார்க்கும்போது இவருக்காக நம்ம போய் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு எண்ணம் ஒரே நாளில் ஒரே ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா தனக்கு வந்து கெட்ட பேர் வந்து வாங்கிட்டாரு. அப்படி என்ன சம்பவங்கள் நடந்தது அப்படின்னா, நேற்று நம்ம எல்லாருக்குமே தெரியும் பார்வதி அவர்களுக்கு வந்து அடிபட்டது. ஸோ அப்படி வந்து அடிபட்ட போது அந்த இடத்துல இவர் வந்து சப்போர்ட் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, கொஞ்சம் வந்து அமைதியாக வச்சு இருந்திருக்கலாம். ஆனால் வேணுமுன்னே வந்து பார்வதிக்கு எகெயின்ஸ்டாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சபரிக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு இவர் வந்து ஒரு சில விஷயம் வந்து பண்ணார். இவராக இருக்கணும், அதே மாதிரி கூட இருக்கக்கூடிய இந்த கனி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இவங்க பண்ண விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப கோபம் வந்தது. நேற்று அந்த டாஸ்க் நடக்கும்போது சாண்ட்ராவும் அதே மாதிரி இவங்க கனியும் வந்து அந்த இடத்துல வந்து கேப்டனாக இருந்து அதை வந்து ஹேண்டில் பண்ணாங்க அந்த இதில் பார்த்தீங்கன்னா. ஸோ அப்படி வந்து ஹேண்டில் பண்ணும்போது அந்த இடத்துல கனி எடுக்கக்கூடிய முடிவு மட்டுமே வந்து பேசப்பட்டது. கனி இருந்துக்குன்னு ரூல்ஸ் பிரேக் பண்ணிட்டீங்களா நீங்கள் வந்து டிஸ்குவாலிஃபைடு, நீங்கள் ரூல்ஸ் பிரேக் பண்ணிங்களா நீங்கள் டிஸ்குவாலிஃபைடு, அங்கே பாருங்கள் நீங்கள் கேம் மட்டும் வெளியில் போயிடணும் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அனுப்புறதா இருக்கும், திவ்யா அனுப்புறதா இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு பேரும் வந்து வெளியில் அனுப்பிச்சிட்டு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா சபாரிக்கு வந்து அந்த இதை வந்து கொடுத்தாங்க, அந்த கேப்டன்சி பதவி வந்து கொடுத்தாங்க. அது வந்து என்னால் கொஞ்சம் கூட ஜீர்ணிக்கவே முடியல. அந்த இடத்துல சாண்ட்ரா அவர்கள் வந்து சப்போ பேசியிருக்கலாம், இந்த மாதிரி வந்து தப்பு, இது வந்து தப்பு, மீண்டும் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், போங்க வைங்க வைங்கன்னு சொல்லி பேசிக்கலாம். அப்படி அவங்க ஏதாவது ஒரு பாயிண்ட்டு போட வராங்க, இல்லை வேறு ஏதாவது கூட்டத்தில் ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்றப்ப எத்தனை டைமுங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க, எத்தனை டைமுங்க பண்ணுவாங்க, ஒரு முறை பண்ணலாம், ரெண்டு முறை பண்ணலாம், உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்களா, எங்களுக்கு என்ன வேலை போல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து கற்று கற்றுன்னு கத்துறான். எனக்குலாம் அதை பார்க்கும்போது ஏடா உனக்கு அவ்வளோ வன்மம், எதுக்குடா வந்து பார்வதி மேலே உனக்கு இவ்வளோ கோபம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. அந்த மாதிரியான திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா வந்து வெறுப்பேற்றக்கூடிய விஷயங்களை வந்து திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி அந்த லிவிங் ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா பார்வதியை பார்த்து வந்து ரொம்ப கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இதை வந்து திரும்ப திரும்ப வந்து பண்ணிட்டு இருந்தான். அது வந்து அந்த பாடி லாங்குவேஜ்லேயே வந்து பயங்கரமாக வந்து அந்த டான்ஸ்லாம் பண்ணால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. இது தவிர்த்து நேற்று நைட்டு பார்த்தோம் அப்படின்னாலும் கனியும் இவங்களும் உட்காந்து பேசுகிறாங்க, யாரும் விக்கமும் வந்து உட்காந்து பேசுகிறாங்க. ஸோ அப்படி வந்து உட்காந்து பேசும்போது அவளை வந்து இன்னும் நல்லா அடிச்சிருக்கணும், சைடில் அடிச்சிருக்கணும், அங்கே அடிச்சிருக்கணும், இங்கே அடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வந்து அடிபட்டிருக்காங்க, அவங்க வந்து கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து யோசிக்கவே மாட்டேறாங்க. அவங்க வந்து நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு நினச்சாவாச்சும் கொஞ்சம் வந்து வாயை அடக்கியாச்சும் கண்ட்ரோல் பண்ணலாம். அவளுக்கு வந்து இதுவும் வேணும் இன்னமும் வேணும், சரியான அடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஏளனமாக சிரிச்சுட்டு வீட்டில் உட்காந்துட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா மனுஷன் நீ, உன்னையெல்லாம் த என்ன பிறவின்றா உன்னையெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு வந்து தெரியல. என்னடா ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. வழியில் இருக்காங்க. எனக்கும் வந்து பார்வதி பிடிக்கும் பிடிக்காது அடுத்த விஷயம், உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அடுத்த விஷயம். பட் வந்து அவங்க வந்து கஷ்டத்தில் இருக்கிறப்ப அந்த இடத்துல இவ்வளோ பெரிய கேமரா, இவ்வளோ பெரிய மக்கள் வந்து பார்க்குறாங்க அப்படின்றப்ப, ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணுறது வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரையும் மிகப்பெரிய ஒரு அவப்பேரையும் தான் வந்து உனக்கு ஏற்படுத்தும். அது ஏற்படுத்திடுச்சு. பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அது வந்து ஏற்படுத்திடுச்சு. எனக்கு வந்து சுத்தமாக இந்த விக்ரமுடைய அந்த பிஹேவியர் வந்து பிடிக்கல. அதே மாதிரி வந்து கனி ஒரு தளத்தில் ஒரு தலை பட்சமாக இருந்து சபரிக்கு சப்போர்ட் பண்ணி சபரியை வந்து கேப்டனாக கொண்டு வந்ததெல்லாம் ஜீரணிக்கவே வந்து முடியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நன்றி.